பிரதமர் பார்த்து அகில உலகமே பயப்படுகிறதுன்னு சொல்லிக்கிற மார்த்தட்டி கொள்கிற பாஜக மாநில தலைவர் annamalai என்ன பண்ணியிருக்கணும்? அந்த இடத்த மீட்டுட்டு வந்து இந்த ஆதாரங்களை வெளியிட்டிருக்கணும். இப்போ என்ன இப்போ என்ன பிரச்சனை தெரியுங்களா? இந்த கச்சத்தீவால் என்ன பலன்? தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள், அங்கே போய் மீன் வலையை உணர்த்த முடியவில்லை, உணர்த்துவதற்கு போகிறாங்க மீன். இந்த பிரச்சனை காலங்காலமாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன், இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இரநூத்தி எண்பத்தைந்து ஏக்கர் நிலத்தை congress தாரை வார்த்து விட்டது. உண்மையிலே ஒத்துக்கொள்கிறேன், congress தவறு செய்துவிட்டது, திமுக தவறு செய்துவிட்டது. இப்போது சுப்பிரமணிய சாமி கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக அறிக்கை விட்டு வர்றார். என்ன அறிக்கை விடுறாரு? இந்தியனுடைய எல்லைப் பகுதியில் நாலாயிரம் சதுர கிலோமீட்டரை சீனா ஆக்கிரமித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்கார். நேற்று கூட கொடுத்துருக்கார் நேற்று கூட கொடுத்துருக்கார். சரி, இது உண்மையா பொய்யா? ஒன்று, அருணாச்சல பிரதேசத்தின் முப்பது இடங்களை பெயர் மாற்றி சீனா அறிவித்திருக்கிறது, உண்மையா பொய்யா? இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்க அருணாச்சல பிரதேசத்தினுடைய மலைகள், ஆறுகள், ஏரிகள் இதற்கு சீன அரசு பெயர் மாற்றம் செய்து வெளியிட்ட அறிவிப்பை இந்தியா என்ன செய்தது? கண்டித்து உலக அளவில் கண்டித்திருக்கிறதா? ஒரு ஒரு பொதுப்படையான கண்டிப்பை இந்தியா பிரதமர் மோடி கண்டித்திருக்கிறாரா? சரி, அருணாச்சல பிரதேசத்துக்கு இப்போ ரீசெண்டாக மேப் வெளியிட்டிருக்காங்க ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி சீனா. அதில் ஜங்யான் அப்படின்னு அருணாச்சலத்தையே அருணாச்சல பிரதேசத்தையே பெயர் மாற்றம் செய்து எங்களுடைய பகுதியில் அறிவிச்சிருக்காங்க. பிரதமர் வாய் திறந்திருப்பாரா? சரி, கடந்த மார்ச் மாதத்தில் மட்டும் ஏறக்குறைய ஐந்து முறை இந்த பகுதி வந்து எங்களுடைய பகுதியின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஏதாவது வாய் திறந்திருக்காரா? ஒன்றுமே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் பழைய congress நிலைப்பாடுபடி கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது, அங்கே தமிழக மீனவர்களுக்கு இந்திய மீனவர்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டீங்க. பத்து வருஷமாக சும்மா இருந்துட்டீங்க. சரி, வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர். இப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? மீட்டிருக்கணுமா வேண்டாமா? கச்சத்தகுதியும் மீட்டிருக்கணும், கச்சத்தீவையும் மீட்டிருக்க வேண்டும். இங்கே அருணாச்சல பிரதேசத்தில் நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகிற பகுதி கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் சொல்கிறாங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சில பேர் வேறு சில அதிகாரிகள் சொல்கிறது முப்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர். ஒரு சதுர கிலோமீட்டர் என்பது ரெண்டு நாலு ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ அஞ்சு ஏக்கர். அப்படி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்று லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ஏக்கர் நிலத்தை சீனா கைப்பற்றியிருக்கிறது. எப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு. எங்கள் மாலத்தீவில் நீங்கள் கருணையின் அடிப்படையில் அனுப்புகிற இராணுவ வீரர்களை வாங்கின்னு போயிட்டான், வெளியே போங்கன்ட்டான். தம்மா துண்டு தீவுங்க, மொத்தமே வந்து ஒரு நீலாங்கரை பீச் சைஸ் இருக்கும் அது மாலத்தீவு. அங்கே இந்திய இராணுவம் வந்து ஒரு ஏதோ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அங்கே இராணுவர்கள் பணியாற்றி கொண்டு நீங்கள் எத்தனை போங்கன்ட்டானே. இந்தியா மீது என்ன மதிப்பு வைத்திருக்கிறது சுற்றி இருக்கிற அயல் நாடுகள்? பங்களாதேஷுக்கு நிலத்தை தாரவாத்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த கச்சத்தீவு பிரச்சனை எதுக்கு எடுத்துன்னு வரீங்க? மீனவர்கள் ஓட்டு அப்படியே வந்து உழப்பதா உங்களுக்கு?
ம்.